நாட்டு குதிரைகளை காப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக குதிரை வாங்குறவங்களுக்கு நாம் முன்னுதாரணமாக இருக்கணும். நாட்டு குதிரை காப்போம். தருமபுரி மாவட்டம் உசேன் பாபு பாய் பேசுகிறேன். இது உங்களுக்கு நல்ல தரமான ரேஸில் போகக்கூடிய குதிரை. ரேஸுக்கே இதை பயன்படுத்தலாம். அந்த அளவுக்கு நெருப்பு மாதிரி பறக்கக்கூடிய குதிரை. வண்டியில் உட்காந்து ரைனீஸ் கயிறை பிடிச்சிட்டா அடிக்க கூட தேவையில்ல, அந்த அளவுக்கு வேகம் போகுது. அனல் பறக்குது. 45-50 வேகம் இருக்கக்கூடிய இந்த ஒரு நாட்டு குதிரை, ஆண் குதிரை, 9 சுழி சுத்தம், 4 கால் வெள்ளை இருக்குது, நெத்தியில் கீழேருந்து மேலே வரைக்கும் வெள்ளை இருக்குது. இது இருக்கிற இடம் இது சேலம் மாவட்டம் அருகில் இருக்குது. இதனுடைய விலை 20,000 ரூபாய் சொல்கிறாரு. குதிரை மட்டும், வண்டி கிடையாது. யாருக்காவது வேணும்னா நல்லா ரேஸுக்கு ஓட்டுறது மாதிரியா இருந்தாலும் கொண்டு போய் பயன்படுத்தலாம். இல்லை ஆசைக்கு ஓட்டுறவங்களுக்குனா கூட இது கரெக்டாக அமையும். எந்த சேட்டையும் கிடையாது, ஏமாத்துகிற பழக்கம் குணம் இல்லை. ஏறி உட்காந்து ரைனீஸ் பிடிச்சா அது பாட்டுக்கு கோடு போட்ட மாதிரி க்ளீனாக நேர்கோட்டில் போகக்கூடிய குதிரை. ஏமாத்துகிற குதிரை இல்லை, கடி இல்லை, உதை இல்லை. 9 சுழி சுத்தத்தில் இருக்குது. விலை வெறும் 20,000 தான் சொல்கிறாங்க. சேலம் மாவட்டத்திலேருந்து ஒரு 30 கிலோமீட்டர் உள்ளே போக வேண்டியது வரும். என்னுடைய நம்பரும் கொடுக்குறேன், இந்த குதிரை உரிமையாளர் நம்பரும் கொடுக்குறேன். நீங்கள் வேணும்னா டைரெக்டாக அவங்கள்ட்ட பேசி என்ன விலை, எப்படி, ஏது எல்லா விவரமும் கேட்டு வாங்கிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திப்போம்.